என்னடி மொட்டைக்காரி, என்ன பண்ணிட்டு இருக்கறா? எங்க பேசி என்ன பண்றா? அவ என்ன பண்ணுவா, உள்ளதா இருக்கறா. சிம்ரனே, அம்மாடி கண்ணு சிம்ரனே.
ஆத்தா சொல்லுங்க ஆத்தா.
என்ன சாமி பண்ணிட்டு இருக்கறா?
ஆத்தா நான் கொஞ்சம் எழுதிட்டு இருக்கிற ஆத்தா. ஸ்கூலுக்கு அதான் போக முடியல, அதான் கூட படிக்கிற பிள்ளைங்க கிட்ட ஏதாவது எழுதுறதுக்கு இருக்குதான்னு கேட்டேன். அவங்க எவ்வளோ ஃபோனில் அனுப்பியிருந்தாங்க ஆத்தா. அது பார்த்து அப்படியே நான் ஃபோன் நோட்டில் எழுதிட்டு இருக்கிற ஆத்தா. என்ன ஆத்தா சொல்லுங்க.
அப்படியா கண்ணு, சரி சரி எழுது சாமி எழுது, படி படி. நாங்க இங்க தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ஏதாச்சும் வேணும்னா கேளு.
ஆ சரிங்க ஆத்தா.
பரவாயில்ல, புள்ள எல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கிறாளாட்டு இருக்குது. ஆமா ஆமா, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் பா தனியா தான் ஒத்தையில உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபோன் பாக்குறதும் ஏதோ இந்த டிவி இருந்தா அதை பாத்துக்கிறது, அப்புறம் என்ன ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா படிக்க வேண்டியதா, வேற என்ன பண்றது? எல்லாம் நம்ம காலத்தாட்டவா இருக்குது. ஆமா ஆமா, அந்த காலத்தாட்டவா எல்லாம் இருக்குது. அப்ப ஏதாவது ஒரு வீட்டுல இந்த மாதிரின்னா எல்லாம் அக்கம் பக்கம் எந்நேரமும் அவங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைய சுத்தி பத்து பேர் அப்போ இருந்துட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலண்டி. இந்த காலத்துல எல்லாம் அப்படியே எல்லாம் அவன் அவன் சம்பாதிக்கிறதுக்கும் போறக்கும் வரக்கும் அவன் அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. அதுல எது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்பெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயமே எல்லாம் மாறி போச்சுடி மொட்டைக்காரி. ஆமா ஆமா, அதை சொல்லு பின்ன. என்னடி ஏதோ பிள்ளைக்கு நகை வாங்குறியாக்கும்? ஆமாடி மொட்டைக்காரி, அப்புறம் ஏதாவது போடணும்ல. புள்ள பெரிய பொண்ணா இருக்கிறா, நம்ம சைடு இருந்து நம்ம ஏதாவது கொடுக்கணும்லடி. அதனாலதான் ஏதோ ஒரு ரெண்டரை பவுன் மூணு பவுனுக்கு ஏதோ ஒரு செயினா ஏதோ ஒரு நெக்லஸ் மாதிரியோ எடுத்து போடலாம்னு நினைச்சேன். சரி, அதான் என்ற மருமக கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதான் இன்னைக்கு போயிருக்கிறாங்கல்ல, பார்த்து எடுத்துட்டு வரட்டும். இவங்க நீ துணிமணி வாங்கிட்டு நகை வாங்கிட்டு என்ன பொழுதாயிருமா இறங்க? ஆமாடி, ஏதோ பொழுதாக்கிடுவாங்க. அது என்ற மருமக வேற கூட போயிருக்கிறாளே, அவ போனா எங்கேயுமே சட்டை போட்டுன்னு வரமாட்டா. அவ போட்டு எல்லாம் குலுங்கி பார்த்து அழகு பார்த்து அவ மினுக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் எல்லாம் வாங்குவா. அவ சரியான இது, அவ அவனாலதான் லேட் ஆகும். எப்படி இருந்தாலும் நேரம் கழிச்சு தான் வருவாங்க. சரி சரி, நல்லா பார்த்து வாங்குறது நல்லது தானடி. நீயே எப்படி மருமகளை புரிஞ்சு தள்ளுற? சின்ன போல எதால அதெல்லாம் கொஞ்சம் புத்திசாலி புள்ளதான், அதெல்லாம் பார்த்து சரியா இருக்குதான்னு பார்த்து தானே வாங்கணும். அவ காளிமாவோட அன்னிக்காரிங்க தானே வருவா. ஆமா ஆமா, அப்புறம் அவ தான் மெயின் எடுக்கணும். அதெல்லாம் கடைக்கு அப்படியே வரேன்னு சொல்லிட்டாலாம்.
காளிமா பேசாம நம்ம சம்மந்தி வீட்டுக்கு சொல்லிட்டு அப்படியே கடைக்கு போலாமா?
யாருக்குங்க, ஜென்னி வீட்டுக்கா?
ஆமா ஆமா, இப்ப வேற யார் சம்மந்தி இருக்கிறாங்க?
பாத்தியில சின்ன புள்ள உங்க அண்ணன் பேசுற பேச்ச?
ஏங்க என்ன அப்படி சொல்றீங்க? அண்ணன் இப்போ என்ன தப்பா சொல்லிட்டாரு? கரெக்டாக தானே பேசுறாரு.
ஆமாடி, உனக்கும் உங்க அண்ணனுக்கும் ஒண்ணும் புரியாது. சம்மந்தியாமா? அவர்தான் சம்மந்தியா? அப்ப உன்னை கட்டி கொடுத்தது சொல்றது? அப்ப உங்க அத்தையெல்லாம் உங்க வீட்ல எல்லாம் சம்மந்தி இல்லையா இவருக்கு?
ஓஹோ, நீங்க அப்படி வர்றீங்களா?
அட போ காளிமா, நீ என்ன அப்படி சொல்ல வரியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி. அது என் ரத்த வீடு, என்ற தங்கச்சி வீடு, சரியா?
ஆ சரி சரி, எப்படியோ சமாளிங்க.
இதுல சமாளிக்கிறதுக்கு என்னடி இருக்குது? அது நான் பிறந்ததுல என்று என் ரத்த வீடுதான். பாரு, இப்ப என்ற தங்கச்சியை அங்கேயும் கட்டி கொடுத்தனாலும் என்ற தங்கச்சி வீடு.
அதெல்லாம் கிடக்கிட்டு காளிமா, என்ன உங்க அண்ணா நீ வருவாங்களா இல்லையா, இல்ல நம்மளே எடுத்துக்கிறதா? நீ பாட்டு போலான்னு சொன்னா நானே என்ன ஏதுன்னு கேட்காம வந்துட்டு கிளம்பி என்ற வேலையெல்லாம் விட்டுட்டு.
ஆமா ஆமா, உங்களுக்கு பிள்ளைய விட உங்க வேலை தான் முக்கியம். உங்க வேலை என்னைக்கு தான் உங்களுக்கு தீருது? அதெல்லாம் எங்க அண்ணன் அண்ணி கடைக்கே வந்துடுறேன். நாங்க நம்மள நேரம் நம்ம கடைக்கு போகலாம்னு நினைச்சேன். சரி சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு போயிடலாம். அப்புறம் வரும்போது எல்லாத்தையும் தூக்கிட்டு எதுக்கு அவங்க வீட்டுக்கு போகணும்? போற வழி தான், வாங்க ஒரு எட்டு பார்த்து சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிடலாம். ஏன் சின்ன புள்ள?
அண்ணி போகிறதெல்லாம் சரி, அங்கே போய் சொன்ன மாதிரி கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா நியாயம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நேரம் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் எடுக்க முடியாது, ராத்திரி ஆனாலும் வீடு போய் சேர முடியாது, பார்த்துக்கோங்க.
நானால சீக்கிரம் கிளம்பிடுவேன் சின்ன புள்ள. நான் வேற புள்ளைய வேற தனியா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கிறேன். பாவம் அந்த ஆத்தாங்க ஏதோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்குது. உங்க அண்ணனை சொல்லு, உங்க அண்ணன் தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பார்த்துட்டு அப்படியே இழுச்சிட்டு உட்காந்துக்குவாரு. நம்ம கூப்பிட்டா கூட காதலே விழுகாது அந்த ஆளுக்கு. முதல்ல அங்க சொல்லு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதா அண்ணா. பார்த்து அண்ணி சொன்னது கேட்டீங்களா?
ஆ கேட்ட கேட்ட அவ வேற மரியாதை இல்லாம அந்த ஆளு இந்த ஆளுங்கிறா.
ஓஹோ, அந்த ஆளுன்னு சொன்னது மட்டும் உங்களுக்கு காதல் விழுந்துருச்சு, மிச்சதெல்லாம் விழுந்துச்சா இல்லையா?
சரிடி சரிடி வா வா, நான் போய் சொன்னது கிளம்பிடலாம். சும்மா எதையாவது சொல்லிட்டே இருப்பா. வா வா, முதல்ல உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேளு கடைக்கு வந்துட்டாங்களா இல்லையான்னு.
அவங்களாம் வீட்டுல இருந்து அப்படியே கிளம்பிட்டாங்களாமா, அதெல்லாம் வந்துருவாங்க. நம்ம போனா போதும் கரெக்டா.
அண்ணே இங்கே சொல்லிட்டு முதல்ல எப்படி துணி கடைக்கு போகலாமா இல்லை நகை கடைக்கு போகலாமா, எப்படி பிளான் வச்சிருக்கிறீங்க?
அதுவா சின்னப்புல, முதல் துணி வாங்கிடலாம் சின்னப்புல, அதுக்கப்புறமா நகை கடைக்கு போலாம். இல்லாட்டி அப்புறம் நகையெல்லாம் தூக்கிட்டு ஜவுளி கடைக்கு போற மாதிரி இருக்கும். அப்புறம் அங்க வேற உள்ள எடுத்துட்டு வேற எதுவும் போக கூடாதும்பாங்க. நீ வேற பெரிய கடைக்கு தான் போகணுங்கிற. அப்புறம் எல்லாம் முன்னாடி வாங்கி வச்சுட்டு அப்புறம் நம்மள உள்ள அனுப்புனா என்ன பண்றது? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதனால நம்ம முதல் துணிமணி வாங்கிடலாம், அதுக்கப்புறமா நகை வாங்குறதுக்கு போலாம். சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
ஏ காளிமா, என்ன பிள்ளைக்கு நகை வாங்கணுமா? நகை கடைக்கு வேற போகணுமா? ஏதோ துணி வாங்குறதுன்னு தானே சொன்ன நீ.
ஆமா ஆமா, துணி வாங்கிட்டு நகை கடைக்கு தான் போகணும்.
ஏ என்னடி திடுதிப்பு நகை வாங்கணும்னு சொல்ற? நான் காசெல்லாம் ஒன்றும் கொண்டு வரலடி, துணி அளவுக்கு கலவா தான் கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப எதுக்கு நகையெல்லாம் வாங்கணுங்கிற ஏ காளிமா?
பதறாதீங்க பதறாதீங்க, நம்ம ஒண்ணும் இப்ப நகை வாங்கல, எங்க அண்ணன் தான் வாங்குறாரு. அதனால துணிமணியும் கூட அவங்க தான் எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் செலவு இல்ல, சும்மா தான் போறோம் வாங்க.
என்ன காளிமா சொல்ற? நம்ம ஒண்ணும் பண்ண வேண்டாமா? நம்ம பிள்ளைக்கு நம்ம ஒண்ணும் வாங்க வேண்டாமா?
ஆமாங்க, சீர் வைக்கிற அன்னைக்கு அப்புறம் எங்க அண்ணன் தானே பிள்ளைக்கெல்லாம் சாலையெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அப்புறம் அவர் தான் ஏதோ நகையெல்லாம் வாங்குறேனாரு. நான் எதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு தான் சொன்னேன். சரி முறைக்கு நான் செஞ்சுதான் ஆகணும் காளிமாங்கிறாரு. ம் சரி, அவர் செய்யணும்னு சொல்றதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம். சரி, அப்புறம் அவர் முறை அவர் எப்படி விட்டு கொடுப்பாரு? அதனால ஏதோ நகை வாங்கணும்னாரு. சரி, அதான் நம்மளே வர சொன்னார், நம்ம பிடிச்ச மாதிரியே வாங்கிக்கலானாரு. அதுக்கு தான் போறோம்.
ஓஹோ அப்படியா, சரி சரி, அப்ப நம்ம ஒண்ணும் வாங்க வேண்டாமா?
மலரக்கா மலரக்கா. ஆ வா நிலா, வா வா. என்னக்கா நீங்க வீட்ல தான் இருக்கிறீங்களா? பரவாயில்ல, நீங்களாச்சும் வீட்ல இருந்தீங்களே. ஆமா நிலா, வீட்ல தான் இருக்கிறேன். ஏன்? இல்லக்கா, எனக்கே ரொம்ப போர் அடிச்சுதா. சரி என்ன பண்றேன்னு தெரியல. சின்ன பிள்ளையும் ஏதோ அவங்க அண்ணி கூட எங்க துணி எடுக்கிறதுக்கும் நகை வாங்குறதுக்கும் போயிட்டாலாட்டு இருக்குது. சீத்தக்கா வீட்டுக்கு போனா அந்த அக்கா வீட்லயே இல்லையாட்டு இருக்குது, வீடெல்லாம் பூட்டி கிடக்குது. சரி நீங்களா சிரிப்பீங்களா இல்லையான்னு நினைச்சிட்டே வந்தேன். சரி அதான் உங்களை பார்த்தது, சரி அதான் அப்படி கேட்டேன் நீங்களா சிரிக்கீங்களேன்ட்டு. சரி வா வா உட்காரு வா. நான் ஏதோ துணி தான் கொஞ்சம் தைச்சிட்டு இருந்தேன் நீலா. நேற்று தைக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு மூணு நாள் அப்படியே கிடக்குதா, மிஷின் மேலேயே வச்சது வச்ச மாதிரி கிடக்குது. சரி அதான் இன்னைக்காச்சும் கொஞ்சம் தைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இப்போதான் எல்லாம் எடுத்து பாதி தைச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது தைக்கிறது. சரி உட்காரு, தண்ணியை சேர்த்துட்டு வரேன். ஆமா ஆமா எடுத்துட்டு வாங்க, மத்தியான வெயில் மண்டையவே பொழக்குது எனக்கு. மத்தியான வெயில் இங்கே மண்டையை தான் பொழக்குது, கத்திரி போட்ட வெயில் இங்கே கண்ணா மூச்சி காட்டுது. என்ன நீலா பாட்டெல்லாம் வருது போலமா? ஆட ஏக்க நீங்க வேற, நானும் வெயில நடந்து வந்ததுக்கு ஏதோ சொல்லி புலம்பிட்டு கிடந்தேன். குடுங்க குடுங்க தண்ணி, தாகமா இருக்குது. என்ன மலரக்கா வீடே ரொம்ப அமைதியா இருக்குது, யாரும் இல்லையா வீட்டுல? உங்க மாமியார் இருப்பாங்களே, என்ன சத்தத்தையே காணும். ஆமா நீலா, எங்க மாமியாரு அதான் அந்த காளிமக்கா வீட்டுக்கு தான் போயிருக்கிறாங்க. இந்த மட்டக்கார அத்தாவும் சின்ன உள்ள மாமியாரும் ஏதோ ஃபோன் பண்ணாங்களாட்டு இருக்குது, அவங்க அங்கதான் உட்காந்துருப்பாங்களாட்டு இருக்குது. இந்த அம்மாவுக்கு தகவல் வந்தது, இந்த அம்மாவை எந்திரிச்சு போயிருச்சு. நான் இத்தனை நேரம் அந்த பக்கம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அது கிளம்பி கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு. சரி விடுங்க போயிட்டு வரட்டும். எனக்கு என்ன, நான் என்ன ஓ வேண்டாம்னு சொன்னேன், அதெல்லாம் மகராசியா போயிட்டு வரட்டும் எங்க வேணாலும். சரி சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி சாப்பாடு போட்டு கொடுத்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு தான் போறாங்க. எங்க மாமியாரெல்லாம் காலையிலேயே போய் உட்காந்துக்குச்சு, அதுக்கு என்ன பண்றது? எந்த காலையில போய் உட்காந்துட்டாங்களா? ஏன் சாப்பிடவே இல்லையா? அதனால காலையிலே எல்லாமே மத்தியான சாப்பாடுக்கும் எல்லாம் சேர்த்து செஞ்சு வச்சுட்டாங்களாட்டு இருக்குது. அப்புறம் மகன் வேலைக்கு கிளம்பி போனது இந்த அம்மாவும் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிருச்சு. நான் அந்த பக்கம் போயிட்டு வரேன்ட்டு எங்கேயோ போங்கன்னு நானும் விட்டுட்டேன். அப்புறம் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். அப்புறம் என்ன வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்தேன். அப்புறம் வெளியெல்லாம் எல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். சரி வேலையும் முடிஞ்சுதா, நீங்க எங்கே படுத்தாலும் தூக்கம் வருதா என்ன அப்படின்ட்டு சின்ன பிள்ளைக்கு ஃபோன் பண்ணேன். அவன் எங்கேயோ துணி எடுக்கிறதுக்கு போறானா. சரின்னு அப்படியே அந்த அக்கா வீட்டுக்கு போனால் அந்த அக்கா வீடு பூட்டி கிடந்தது. சரி இங்கே வந்தேன், ஏதாவது இருக்கீங்களா இல்லை ஏதாவது தோட்டத்தை எடுத்து போயிட்டீங்களான்னு நினச்சிட்டே வந்தேன். நானும் தோட்டத்துக்கு போகலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். எல்லாம் பார்த்தா தான் நேற்று இருந்து கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் கிடந்ததில்ல. சரி அதனால நீ போகாட்டி என்ன, ரெண்டு நாள் கழிச்சு போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். அப்புறம் என்ன பண்ணுறது, அவர் காலையிலேயே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் பிள்ளைங்களும் எல்லாம் காலேஜுக்கு போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அதனால தான் சரி இத்தனை நேரம் நானும் படுத்துட்டு தான் இருந்தேன். இப்போதான் எந்திரிச்சு சரி துணி தைக்கலான்ட்டு தைச்சிட்டு இருந்தேன். இந்த காளிமகா எப்போ சீர் வைக்கிறேன்னு சொன்னாங்க? ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட? அதான் ஒன்பதாவது நாள் தானே ஏதோ வைக்கிறானாங்க. அன்னைக்கு என்னமோ மூணாவது நாள் குடிச்சுக்கட்டோன்னு அப்புறம் ஏழாவது நாள் சீர் வச்சிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. மாத்திட்டாங்களா ஏக்கா? என்னன்னு தெரியல நீல, அன்னைக்கு ஏதோ அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்களாட்டு இருக்குது. நீ அதுக்கப்புறம் ஏதோ மாத்திக்கிட்டாங்களா என்னமோ தெரியல. நீ ஒன்பதாவது நாள் தான் பண்றதா தான் அதுக்கப்புறம் சொன்னாங்க. அது சீதாக்கா தான் சொன்னாங்க. அந்த அக்கா தான் ஏதோ மட்டை பின்னணும்னு சொன்னாங்களா, அப்புறம் போவே இல்லையா. அப்புறம் ஏக்கா போகணும் நீங்க போகலையான்னு கேட்டதுக்கு அவங்க ஏதோ அப்புறம் மறுபடியும் மாத்தி வச்சுட்டாங்களா மலரு, அதனால அப்புறம் வச்சுக்கலாம் நாங்க, அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு மட்டை வீணி கொடுனாங்க, அதனால தான் நான் போகல அப்படின்னாங்க. எனக்கு அந்த அக்கா சொல்லி தான் தெரியும். சரி சரி, அப்புறம் அவங்க அவங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ அப்படி தானே வைப்பாங்க. அதான் பூமாரி கூட ஏதோ சொல்லிட்டு கிடந்தா அன்னைக்கு, ஏதோ பிள்ளைங்களும் நேற்று ஏதோ பேசிட்டு இருந்தாங்கல்ல முந்தா நேற்று என்னமா அன்னைக்கு ஓ ஏதோ ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தீங்களே அன்னைக்கு. அன்னைக்கு சாயங்காலம் வந்து சொன்னா ஏதோ அவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு காலேஜ் லீவு நாளாமா. அப்புறம் அவளுக்கு ஒன்பதாவது நாள் வந்து இவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்னைக்கு லீவு, ஏழாவது நாள் வச்சு எல்லாம் காலேஜ் இருக்கும்னு என்னமோ பேசியிருப்பாங்களாட்டு இருக்குது. அப்புறம் அவ அவங்க அம்மாட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் அந்த அக்காட்ட. அப்புறம் அதனால தான் யோசனை பண்ணிட்டு அவங்க மாத்திட்டாங்களாட்டு இருக்குது அப்போ. ஓஹோ அப்படியா, சரி சரி. அவளுமே அப்புறம் சரி பிள்ளைங்களாம் வரணும்னு தான் ஆசைப்படுவா, அதனால தான் அப்படி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, அப்புறம் ஏழாவது நாள் வச்சு ஒருத்தர் வரலன்னு என்ன பண்றது, இவங்க பிள்ளைங்க எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு நல்லா போயிடுவாங்க. சரி, அந்த பிள்ளைக்கு ஒன்பதாவது நாள் வரும்போது இவங்களுக்கெல்லாம் சனி ஞாயிறு லீவ் வந்துடும்ல, அதனால அப்புறம் லீவில் பண்ணட்டும் விடுங்க, அதுவும் நல்லது தானே. ஆமா ஆமா அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் பூமாரிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஆமா மலரக்கா, நானே மறந்தே போயிட்டேன் பாருங்க. இந்த மல்லிகாக்கா பாத்தீங்களா? ஏதாச்சும் கேட்டீங்க அதுக்கப்புறம்? நானும் அதை பத்தி ஒண்ணுமே கேட்கவே இல்லை பாருங்க, நான் அவங்களை பார்க்கவும் இல்லை. ஓ அதுவா, ஆமாமா, நானும் சீதாக்கா பார்த்தேன். அன்னைக்கு எங்க போயிட்டு இருந்தோமா, எங்க போனோம் ஞாபகமே வரமாட்டேங்குதே. ஆ ஆ இந்த காளிமக்கா உள்ள வெளி மனுஷி ஆயிட்டான்னு அன்னைக்கு சொன்னாங்கல்ல, அன்னைக்குதான் நாலு நாளுக்கு முன்னாடி. ஆ அன்னைக்குதான் நீங்க கூட அப்புறம் வந்துட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் அப்புறமேல் வேலையை முடிச்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் மேலே தானே வந்தோம். ஆ அப்பதான் வழியில பார்த்தா அவன் அவங்க வீட்டு மேலே தான் வந்துட்டு இருந்தானா. அப்பதான் நானும் சீதாக்காவும் அதை பத்தி கேட்டுட்டு இருந்தேன் அன்னைக்கு. கேட்டுட்டு தான் வந்தேன் மல்லிகா கிட்ட. ஓ கேட்டிங்களா அப்போ? அப்ப என்ன அதுக்கப்புறம் ஏதாவது வந்துச்சாமா, ஏதாவது பார்த்தாங்களாமா, இப்பெல்லாம் சரியாயிருச்சாமா? ஏக்கா அது என்னமோ தெரியல நீலா, அது ஏதோ அன்னைக்கு ஏதோ வேப்பந்தாலும் அது இது கட்டினப்போ ஒன்றும் தெரியலையாமா அன்னைக்கு நைட்டு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வெடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதோ அவங்க வீட்டுக்கு இருக்கிற முடியாம கிடந்ததுன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்ப கூட்டிட்டு போயிருக்கிறாளாட்டிருக்கு எங்கேயோ கோயிலுக்கு எங்கேயோ. அங்க ஏதோ சாமியார் பார்த்தாங்களாமா, ஏதோ சொன்னாங்கன்னு சொன்னா. எனக்கு ஒன்றும் சரியா புரியல. உங்க ஊருக்கு சீக்கிரமா வர்றேன் அப்படின்னு ஏதோ சொன்னாருன்னு ஏதோ புரியாதா புதுர் மாதிரி ஏதோ சொன்னா. அவளுக்கும் ஒன்றும் புரியலையாமா. சரி என்னமோ நடக்கட்டும்ட்டு அப்புறம் நான் பேசிட்டு நானும் அந்த அக்கா வந்துட்டோம். மாமா மாமா.
ஆ வா சீதா வா, நீ வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன ரொம்ப நாள் கழிச்சு அந்த பக்கம் அதிசயமா வந்திருக்கிற?
அட ஏன் மாமா நீங்க வேற கிண்டல் பண்ணிட்டு. சரி வாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அத ஃபோன் பண்ண வர முடியாத வேலை இருக்குது நீங்களா. சரி அதான் நானும் ஒரு எட்டு வந்துட்டு கொடுத்துட்டு போலான்ட்டு எடுத்துட்டு வந்தேன். வாங்க வாங்க, நான் வரேன்னு சொன்னாதான் நீ வேண்டாம் வேண்டாம் பொண்ணு வேலை இல்லைன்னு சொன்னீங்களாச்சு, அதனாலதான் நானும் வரல.
ஆமா, ஏதாவது வேலை இருக்குதுன்னு சொன்னா உனக்கு தான் பல ஜோலி வந்துருது, அப்புறம் என்ன பண்றது? அதனாலேயே நானும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு ஏதோ நானே பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி சரி வாங்க, இறங்கி வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்போ?
சரி சரி, நீ போய் உட்காரு போ, நான் வர்றேன் போ. டிராக்டரை நிறுத்திட்டு வர்றேன்.
ஆ சரி வாங்க மாமா. மாமா வாங்க மாமா, போதும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலை பார்க்கலாம் வாங்க.
வர வர இரு சீதா, உட்காரு, வர்றேன். கொஞ்சம் தான் இருக்குது, இதை இந்த பக்கம் மட்டும் ஓட்டிட்டு வரேன் இரு.
நம்ம மனுஷன் ஒரு வாய் சாப்பிட்டுட்டாச்சு போய் வேலை பார்க்கலான்ட்டா இப்பதான் என்னமோ மும்முரமா செஞ்சுட்டு இருக்கிறாரு. தென்றல் காத்தே தென்றல் காத்தே செய்தி ஒண்ணு கேட்டியா, கண்ணி பூவு கண்ணில் நூறு கோலம் போட பாத்தியா, மாமா முகத்தை பார்த்துதான் வந்து சேர சொல்ல மாட்டியா, தென்றல் காத்தே தென்றல் காத்தே செய்தி ஒண்ணு கேட்டியா, கன்னி பூவு கண்ணில் நூறு கோலம் போட பாத்தியா. என்ன இந்த மனுஷன் இன்னும் காணோம்?
என்ன சீதா பாட்டெல்லாம் பலமா இருக்குது?
அட வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? என்ன இந்த பக்கம் இருந்து வர்றீங்க? நீ சும்மா சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது உளறி கிடந்த மாமா. ஏங்க மாமா நீங்க வேற?
ஏடி நல்லா தானே பாடுனா, பாடு நானும் கேட்கறேன்.
அட போங்க மாமா நீங்க வேற. சரி சரி உட்காருங்க. கை காலெல்லாம் கழுவிட்டீங்களா?
ஆ கழுவிட்ட கழுவிட்ட.
சரி உட்காருங்க. ஏன் மாமா நீங்க டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கீங்க? அந்த ஒரு பையனை தானே வச்சிருப்பீங்க வேலைக்கு, அந்த பையன் தானே ஓட்டிட்டு இருப்பான், அவன் வரலையா?
அந்த பையன் வீட்டில் ஏதாவது ஜோலியாமா சீதா, ஒரு நாளைக்கு மட்டும் லீவு கேட்டா வரலன்ட்டு. சரி என்ன பண்ணுறது, ஏதாவது சொன்ன அப்புறம் நம்ம லீவ் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு சரி எனக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
சரி அப்ப வேலை இருந்தா காலையில என்ன வர சொல்லிருக்கலாம்ல, நான் வந்திருப்பல மாமா.
கடக்கு விடு சீதா, உனக்கு தான் எங்கே போகணும்னு சொன்னா சரி அதான் எங்கே வெளியே போயிருப்பியா என்னமோ நினச்சேன்.
இல்ல மாமா நான் போகல, வரலன்னு சொல்லிட்டேன் நானு.
ஏன் சீதா?
அது ஒண்ணும் இல்ல மாமா. சரி அது விடுங்க. நீ என்ன நடவு வேலையெல்லாம் எப்போ என்னமோ சொல்லிட்டு கிடந்தீங்க நேத்து வீட்டுல?
அட ஆமா சீதா, நாற்று போட்டு கொஞ்சம் எல்லாம் முளைச்சி வந்துருச்சு. நான் அடுத்த வாரத்தில் எல்லாம் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். சரி அதுக்கு முன்னாடி நிலத்தையெல்லாம் கொஞ்சம் உழுது ஆற போட்டு வைக்கலாம். அப்புறம் உரமெல்லாம் போட்டு நல்லா வைக்கணும்ல தண்ணி பாய்ச்சி. சரி அதுதான் வேலை, அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ.
சரி மாமா, நடவு பண்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லுங்க சரியா? நீங்க வாட்டு திடீர்னு வந்து காலையில கூப்பிடாதீங்க.
சரி சரி சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆமா மாமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா தான் ஆளுங்களெல்லாம் கூட்டிட்டு வரக்கு சரியா இருக்கும். நீங்க வாட்டு திடுதிப்புன்னு வந்து காலையில வந்து இன்னைக்கு ஆள் வேணும் நடவுக்குன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் வீட்டுல வேலை இருக்கு, அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் முன்கூட்டி சொன்னீங்கன்னா நானும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்களை பிடிச்சிருவேன். அதுக்காக தான் சொன்னேன்.
சரி சீதா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்கிறேன்.
ஆ சரி மாமா, அப்புறம் மறந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிடாதீங்க. சரி சரி சாப்பிடுங்க.
சாப்பிட்றா? இது என்ன இத்தனை சோ தள்ளி வச்சிருக்கிறா?
அந்த சாப்பிடுங்க மாமா. இந்த சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா? காடு மேடால வேலை செய்றீங்க, இந்த சோறு கூட சாப்பிடலான்னு எப்படி? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏண்டி அதுக்காக இத்தனை சாப்பாடு எடுத்து வச்சு எப்படி சாப்பிட்றது? அம்மா நீ சாப்பிட்டே இல்லையா?
ஆ நான் சாப்பிட்டேன் மாமா, நீங்க சாப்பிடுங்க.
சும்மா சொல்லாத, காலையில சாப்பிட்டதானே, மத்தியானம் சோறு நீயும் சாப்பிடலையே இல்ல. சாப்பாடு வேற நிறைய தட்டில் போட்ட, இரு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க பேசாம.
நீ வீட்டுக்கு போய் அப்புறம் சாப்பிட்டுக்கோ. இந்தா இவ்வளவு சாப்பாடெல்லாம் என்னால் சாப்பிடவும் முடியாது, நாலு வாய் ஊட்டி விட்றா, சாப்பிடு பேசாம.
அட போங்க மாமா, நீங்க வேற. நீங்க போய் எனக்கு ஊட்டி விடுறீங்களா? வாங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்குது.
அடி வெக்கவாடுறதுக்கு என்ன இருக்குது? ஏன் உனக்கெல்லாம் ஊட்டினதே இல்லையா? கல்யாணம் புதுசுல அப்படி ஊட்டி விடுங்க இப்படி ஊட்டி விடுங்கம்பா, இப்ப என்ன?
அட போங்க மாமா, எல்லாம் அப்ப சொன்னதை போய் இப்ப பேசிட்டு. வயசு என்னாச்சு, நம்ம உள்ளங்க எல்லாம் வளர்ந்து நம்ம உள்ளங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணலாம், இப்பவோ எனக்கு ஊட்டி விடுறாராமா ஊட்டி. பேசாம சாப்பிடுங்க போங்க, நான் எந்த சக்கட்டமாச்சு போறேன்.
என்னடி அப்படி வயசாகி போச்சு நம்மளுக்கு? இந்தா ரெண்டு வாயாச்சும் சாப்பிடு பேசாம.
ஐயோ இந்த மனுஷன் சொன்னா கேட்கவே மாட்டாரு. சாப்பிடுங்க நீங்க பேசாம.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பர்களே.